அண்ணா அண்ணா அண்ணா
என் கண்கள் அதன் காதல் என் தெய்வம் அதன் மஞ்சம்.
அதன் பேரே
இது இன்னொரு பாட்டுக்காரன், இன்னொரு பாட்டு
ம்
பாட்டா.
பண்ணா.
என்ன தெரியுமா, என்ன தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்க கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா? ஆக ரசிகன், ஆக ரசிகன், நல்ல ரசிகன், நல்ல ரசிகன், உங்க ரசிகன், உங்க ரசிகன் என்னை தெரியுமா?
இ சேவை மையம் தெரியலையாண்ணா?
நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்க கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா? நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன். நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன். நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலை ஆக்கலாம். அந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம். இசையிலே மிதக்கலாம், எதையுமே மறக்கலாம். என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? ஒரு சி அது சிரிக்க கண்டேனே, ஒரு சிலையை கண்டேனே, அது சிரிக்க கண்டேனே, என்ன அழகு என்ன அழகு என்று மயங்கி நின்றேனே. வானிலே ஒரு நிலா, நேரிலே இரு நிலா, காதல் அமுதை பொழியலாம். அவள் அருகில் வந்து பழக நான் மெழுக போல உருக, அவள் அருகில் வந்து பழக நான் மெழுக போல உருக, அவள் பிழிய பிழிய தேனை எடுத்து எனக்கு தந்தாளே. கொடுத்தவள் மறக்கலாம், கொடுத்ததை நினைக்கலாம். என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்க கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா?
அடடடடடா, நானே பாடியிருந்தா கூட இவ்வளோ தெளிவாக பாடியிருக்க மாட்டேன்.
எம்ஜிஆர் போலே பேசுறீங்க.
நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி பாடும்போது நான் எம்ஜிஆர் மாதிரி பேச மாட்டேனா?
ஆ அப்படியா?
என் தாய் குலமே, என் ரத்தத்தின் ரத்தமான உங்கள் பாட்டுக்கு நான் அடிமை. இந்த பாடல் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, ஐயாவுக்கு எத்தனை பேரை பிடிக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்த்துட்டு தயவுசெய்து கமாண்டு போடுங்க. ஐயா, உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிறீங்களா? உங்கள் பேர் என்ன, எந்த ஊர், ஜெயபாரதி என்ன ஊர்,
ஜெயபாரதி, ஜெயபாரதி, கோடம்பாக்கம் டெஸ்ட்
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் செக்யூரிட்டி டியூட்டி பண்ணிட்டு போயிருக்கோம்.
செக்யூரிட்டி டியூட்டி, அடடே காவலாளி. நமக்கெல்லாம் காவலாளியாக இருக்கிறவங்களாம் கடவுள் மாதிரி நம்ம மதிக்கணும். இவருக்கு எவ்வளோ பெரிய திறமை இருக்குங்கிறத இந்த பாட்டு மூலியமாக உங்களுக்கு வெளிப்படுத்திட்டாரு. அதனால் இந்த வீடியோவை தயவுசெய்து ஐயா உலகளவில் பரவணும். இந்த ஜீ தமிழோ இல்லை விஜய் டிவியோ பார்க்குற அளவுக்கு உங்கள் வாய்ஸு உயரணும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு,
தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்து நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க நண்பர்களே.
இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு.
இன்னொரு பாட்டா திரும்ப திரும்பவா?
ஆமாம்.
சரி பாடுங்க.